ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்க அன்பின் பிதாவே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த நேரத்தை கொடுத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றிகள் அப்பா. அப்பா அந்த வார்த்தையை நீங்கள் பேசுங்க ஆண்டவரே, ஒவ்வொருட உள்ளத்தை நீங்கள் தொடுங்கப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. நீங்கள் பேசுன இந்த நாளில் ஏழு வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கிறோம் ஆண்டவரே. இசப்பா ஒரு வார்த்தையாவது ஒருத்தரோட உள்ளத்தை தொடுறதுக்கு நீங்கள் கிருபை கொடுங்கப்பா. அப்பா உங்கள் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. இப்போ மூலம் ஜெபிக்கிற ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். மூன்றாவது வார்த்தையாக தான் ஏசப்பா சிலுவையில பேசுனது, ஸ்திரீயே அதோ உன் மகன், அதோ உன் தாய். இதற்கு ஆதாரமாக தான் யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தாறு இருபத்தேழு வசனங்கள் வாசிப்போம். சரி, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு இருபத்தெட்டாவது வசனம் சொல்லப்படுகிறது, அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து. எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னா எது எல்லாம் முடிஞ்சிச்சு? ஏசப்பா சிலுவையில நினைச்சு பார்த்தது எல்லாமே முடிஞ்சிட்டா? சிலுவையில அறையப்பட்ட எல்லா எல்லா வேலையும் முடிஞ்சிட்டா? இல்ல, அவருக்கு ஒரே ஒரு பொறுப்பு இருந்துச்சு. கட ஏசப்பா வந்து செய்ய வேண்டிய ஒரே ஒரு பொறுப்பு அவருக்கு வந்து என்ன பண்ணி கொடுத்துட்டே இருந்து இருந்துச்சு. கெத்செமனே தோட்டத்துல ஆண்டவர் சொல்றாரு, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும் சொன்னாரு. சிலுவையில் அடிப்பதற்கு முன்பாக அவரை வந்து என்னெல்லாம் பண்ணாங்க? அமிழ்ந்தாங்க, அரைந்தாங்க, துணியை உரிந்து கொண்டாங்க, அடிச்சாங்க, எல்லாமே பண்ணாங்க. இது எல்லாவற்றையும் அவர் என்ன பண்ணாரு? ஏற்றுக்கொண்டாரு. பூமி இருளாய் இருந்துச்சு, அந்தகாரப்பட்டு அந்தகாரப்பட்டுச்சு, திரைச்சீலை இரண்டாய் கிழிந்தது. அந்த தருணத்துல தான் தன் தாயை நோக்கி அதோ உன் மகன், அந்த அன்பான சீசனை நோக்கி தான் அதோ உன் தாய் என்றார். அந்த தருணம் எப்படிப்பட்டதா இருந்துச்சு தெரியுமா? இந்த உலகத்துல அனைத்து பாவமும் அனைத்து சாபமும் எல்லாவற்றையும் தன்மையில, அதாவது எல்லாம் சுமத்தப்பட்ட அந்த ஒரு தருணம். ஏன்னா ஏசப்பா அந்த பாத்திரம் நீங்க கூடுமா நீங்கட்டும் சொன்னாரு. இந்த இந்த அடிக்கும் இந்த காயத்துக்கும் அவர் கலங்கலை. எதுக்கு தெரியுமா அவர் கலங்கினாரு? ஒரே ஒரு அந்த அந்த பாவம் தன்மையில் சுமத்தப்படுகிற அந்த நேரத்துல, கைவிடப்படுகிற அந்த ஒரு வினாடிக்கு தான் அவர் பயந்தாரு. அந்த தருணத்துல பேசப்பட்ட வார்த்தை தான் அதோ உன் தாய், அதோ உன் மகன், அதோ உன் தாய். அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சிச்சு. எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு ஏன் ஏசப்பா சொல்லணும்? இந்த தீர்க்க தரிசனம் எங்க சொல்லப்படுகிறது தெரியுமா? ஆதியாகமம் முப்பதாம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவன் உன் தலையை நசுக்குவான், நீ அவர் குதிக்காலை நசுக்குவாய். ஆதியாகமம் மூன்றாம் பதிமூணாம் வசனத்துல சொல்லப்படுகிற அந்த ஒரு தீர்க்க தரிசனம் முன்பே அங்க வச்சிருந்ததுனாலதான் இங்க அவர் இந்த மாதிரி சொல்றாரு. அந்த மாதிரி சொன்னதுனாலதான் ஆண்டவர் அந்த இடத்துல ஸ்திரீன்னு சொல்றாரு. ஏன் ஏசப்பா வந்து அந்த இடத்துல சொல்லியிருக்கலாமே, அதோ உன் தாய், அந்த அதோ உன் அதோ அதை உன் தாய் என்று அந்த அவனை பார்த்து சொல்லியிருக்கலாம், தாயா அது உன் மகன் என்று அப்படி சொல்லியிருக்கலாம். ஏன் அந்த இடத்துல சொல்லலை? இந்த ஒரு இந்த ஒரு தீர்க்கதரிசனம் இந்த இடத்துல நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஏசப்பா அந்த இடத்துல வந்து என்ன பண்ணாரு சொன்னார். அதே மாதிரி நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல தன் தாயை கனம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த வார்த்தையை அந்த இடத்துல என்ன பண்ணாரு, நினைவு கூர்ந்தாரு. நியாய பிரமாணத்துல ஐந்தாவது வார்த்தையாக உன் தாயையும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாங்க என்று வார்த்தை சொல்லப்படுகிறது. அந்த வார்த்தையின்படி அவர் நிறைவேற்றினாரு. அதே அது மட்டும் இல்ல, நியாய பிரமாணத்தை அழிக்க அல்ல, நிறைவேற்றவே வந்தார். அந்த நியாய நியாய பிரமாணத்தின்படி தன்னை என்ன பண்ணாரு, ஒப்பு கொடுத்தாரு. அந்த அன்பை யாருக்கு கொடுத்தார்? அந்த கடைசி வரைக்கும் அவர் கூடவே இருந்து அந்த சுமந்து கொண்டு வந்த அந்த ஒரு சீஷனுக்காக கொடுத்தாரு. மத்தேயு லூக்காய் மத்தேயு லூக்காய் மார்க்ல எழுதப்படாத ஒன்று யோவான்ல ஏன் எழுதியிருக்கு தெரியுமா? கடைசி வரைக்கும் அந்த சீசன் என்ன பண்ணாரு, ஆண்டவரோட பாதத்தை பிடிச்சி அவர்கிட்ட அன்பா இருந்ததுனாலதான் அந்த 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 சீஷனை பார்த்து சொல்லியிருப்பாரு, அதோ உன் தாய் என்று. எப்படி ஆண்டவர் நம்மளோட அந்த வாழ்க்கையில வந்து நியாயப்பிரமாணத்தை வந்து மீறாம ஒப்பு கொடுத்தாரோ, எப்படி அந்த தீர்க்கதரிசி நிறைவேற்றினோம், அதே போல நாம அவரோட தீர்க்கதரிசி சித்தத்தை நிறைவேற்ற நிறைவேற்றுகிறோம், நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறோம் நம்ம இருப்போம். ஜெபம் பண்ணுவோம். எங்களை நேசிக்க அன்பு பிதாவே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த நேரத்தை கொடுத்த தேவனுக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. எப்படி ஏசப்பா நீங்க ஒரு நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றினீங்களோ, எப்படி உங்களோட சித்தத்தை அந்த இடத்துல நிறைவேற்றினீங்களோ, அதே போலப்பா எங்களோட வாழ்க்கையை நீங்க வச்சிருப்பீங்க தகப்பனே. ஏதோ ஒரு சித்தம், ஏதோ ஒரு நியாயப்பிரமாணம் நீங்க வச்சிருப்பீங்கப்பா. அதை நாங்கள் நிறைவேற்றுகிறதுக்கு நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் வளரும்படி எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. எங்களை உங்க கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. இப்போ மூலம் ஜெபிக்கிற ஜீவ நல்ல பிதாவே, ஆமென்.